வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்தி ஒன்று திங்கட்கிழமை இனிய ரம்ஜான் தினத்திலே அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். அடுத்ததாக வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. வங்கக்கடலுக்கு மேலே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய உயரழுத்தமானது படிப்படியாக வடக்கு நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது. கிழக்கு காற்றலை மெல்ல தமிழ்நாட்டின் தரையேறப் போகிறது. நாளைய மறுதினம் இரண்டாம் தேதியிலிருந்து இடி மழை பொழிவு தமிழ்நாட்டில் தொடங்க இருக்கிறது. தொடர்ந்து ஏப்ரலிலே நிறைய மழை பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பை இயற்கை ஏற்படுத்த போகிறது. இதுதான் இன்றைய தலைப்புச் செய்தி. வங்கக்கடலில் வங்கக்கடலுக்கு மேலே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த உயரழுத்தம் நேற்று முன்தினத்தை விட நேற்றைக்கு கொஞ்சம் வெப்பநிலையை சற்று குறைத்தது. இன்றைக்கு நேற்றை விட இன்றைக்கு வெப்பம் குறையும். நாளை நூறு டிகிரிக்கு கீழே வந்துவிடும் அதிகபட்ச வெப்பநிலை. ஆக இன்று முதல் முற்றிலுமாக விலகப் போகிற அனல் வெயில், சுடும் வெயில் நாளையிலிருந்து புழுக்க வானிலையாக மாறப்போகிறது. அதாவது வியர்வை கொட்டும். குறைந்த அழுத்தம் வரப்போகிற காரணத்தினாலே, உயரழுத்தம் விலகியதன் விலகப் போகிற காரணத்தினாலே, உயரழுத்தம் என்பது குளிர்காற்று, குறைந்த அழுத்தம் என்பது வெப்ப நீராவியை கொண்டு வரக்கூடிய காற்று. குறைந்த அழுத்த பகுதிக்கு வெப்ப நீராவி வரும் பொழுது வியர்வையும் புழுக்கமும் அதிகரிக்கும். ஆக ஒன்றாம் தேதி ஏப்ரல் ஒன்று நாளை முதல் அனல் வெயில், சுடும் வெயில் விலகி புழுக்க வெயில் ஆரம்பிக்கப் போகிறது. இருந்தாலும் நூறு டிகிரி என்பது சற்று அனலாக இருந்தாலும் கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு இருந்த வெயில் கண்டிப்பாக இன்றைக்கு விலகி நாளை புழுக்க வானிலை, வியர்வை வானிலை கொண்டு வரும்.
இரண்டாம் தேதி அது இரண்டாம் தேதி மதியத்திற்கு மேல் ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். இரண்டாம் தேதி மழை என்று நீண்டகால அறிக்கையில் அறிவித்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் இரண்டாம் தேதி மாலை உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில இரண்டாம் தேதி நள்ளிரவு கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே ஆங்காங்கே ஆங்காங்கே இடி மின்னல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி இரண்டாம் தேதி இரவு நள்ளிரவு. மூன்றாம் தேதி அதிகாலை தமிழ்நாட்டில் திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கடலோர மாவட்டங்களிலே ஆங்காங்கே ஆங்காங்கே இடி மின்னல் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். புழுக்கத்திற்கு பிறகு, வியர்வைக்கு பிறகு, இதுவரை இரவு நேரத்தில் குளிர் காணப்பட்டது. பகலிலே வெயிலை அனுபவித்தாலும் இரவிலே குளிர் சாதனம் இல்லாமலேயே உறங்கினீர்கள். ஆனால் வரக்கூடிய ஒன்றாம் தேதியிலிருந்து இரவிலே குளிர் விலகி புழுக்கம் ஏற்படும். ஆக காற்றின் ஓட்டம் என்பது மிக குறைவாக இருக்கும். குளிர் அலை என்பது விலகி உயரழுத்தம் விலகி குறைந்த அழுத்தம் வரும் என்பதனால இரவில் புழுக்க வானிலை, வியர்வை வானிலை இருக்கும். தொடர்ந்து இனிமேல் இரவிலும் பகலிலும் புழுக்கம்தான். புழுக்கத்திற்கு பிறகு, வியர்வைக்கு பிறகு ஆங்காங்கே இடிமழை பொழிவை கொடுக்க போகிற நிலையில மூன்றாம் தேதி அதிகாலை கடலோரம் தொடங்கும் மழை. மூன்றாம் தேதி மதியம், மாலை, இரவிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி, அதாவது எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு, அருகருகே இருக்கக்கூடிய ஊர்களை ஒதுக்கி ஒதுக்கி ஒதுக்கி, முதலில் ஒதுக்கிய ஊர்களுக்கு அடுத்தது மழை, அடுத்து ஒதுக்கிய ஊர்களுக்கு அடுத்த மழை என்று ஒதுக்கிய இடங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அடுத்தடுத்த நாட்கள் நகரும். தினசரி மழைதான், வெயில்தான், புழுக்க வெயில். அதாவது புழுக்க வெயில் என்ற வியர்வையை கொடுக்கக்கூடிய மந்தமான வானிலை. சுடும் வெயில் விலகி, அனல் வெயில் விலகி, புழுக்க வெயில் வந்து, வியர்வை வெயில் வியர்வை வந்து, பிறகு இடிமழை பொழிவை மதிய, மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை என்று ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கும். நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி என்று எல்லா நாளுமே புழுக்க வானிலையையும் இடிமழை பொழிவையும் கொடுத்து கொண்டிருக்க, ஏழாம் தேதி புதிய குறைந்தழுத்த பகுதி, அதாவது நாம் ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம், அதாவது பத்தாம் தேதியிலிருந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரப்போகிறது. ஏப்ரலிலே, அதாவது பங்குனி இறுதி மற்றும் சித்திரையில, ஏப்ரல் பிற்பகுதி, மே முற்பகுதியில ஒரு முப்பத்தி ஐந்து நாற்பது நாட்களுக்கு குறைந்த அழுத்தம் அடுத்தடுத்து வர இருக்கிறது. குறைந்தபட்சம் பத்து நாட்களுக்கு ஒரு நிகழ்வு என்று அறிவித்திருக்கிறோம். அந்த நிகழ்வு தான் எட்டாம் தேதி நம்முடைய தமிழ்நாட்டை தொட இருக்கிறது. நீண்டகால அறிக்கையில கோடை நிகழ்வு எல்லாமே தமிழ்நாட்டிற்கு தான், அதிகபட்சமாக போனால் தெற்காந்திரா வரை தான் போகும். பெரும்பாலான நிகழ்வுகள் தமிழ்நாட்டிற்குத்தான் என்று சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் ஏப்ரல் எட்டிலிருந்து மே பதினைந்து வரை உள்ள நாட்களிலே நிகழ்வுகள் தமிழ்நாடு கரையோரம் வரவேற்கும். இதன் காரணமாக மழைப்பிடிப்பு எட்டாம் தேதி அடைமழையாக மழைக்காலம் போல் மாறப்போகிறது தமிழ்நாட்டின் வானிலை. அதாவது ஐப்பசி கார்த்திகை மாதங்களிலே எப்படி வானிலை இருக்குமோ அதே போல் வடகிழக்கு திசையிலிருந்து மேகமர ஆங்காங்கே ஆங்காங்கே முதலிலே மழைப்பொழிவை தொடக்கி பிறகு விட்டு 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 மூன்று நான்கு நாட்களுக்கு மழை இருந்து கொண்டே இருக்கும். எட்டு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய நான்கு நாட்கள், ஏப்ரல் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய நான்கு நாட்கள் நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாடு பெறும். இரண்டாம் தேதி தொடங்கும் மழை தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கோவா மற்றும் கேரளா, தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய காரைக்கால், புதுச்சேரி, கேரளாவுக்குள் இருக்கக்கூடிய மாகே மற்றும் ஆந்திராவிற்கு இருக்கக்கூடிய ஏனாம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அந்த இடிமழை பொழிவு கொடுக்கும். ஆனால் தமிழ்நாட்டை மையமாக வைத்துத்தான் இடிமழை அமையும். பெரும்பாலும் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம் கனமழை காத்திருக்கிறது. எட்டாம் தேதி ஒன்பது பத்து பதினொன்றாம் தேதி அடைமழையாக மழைக்காலம் போல் மாறப்போகிறது கோடை. அனல் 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 என்று பேசுபொருளாகி இருக்கக்கூடிய இந்த நிலையில, அனலுக்கு பல்வேறு முன்னெச்சரிக்கை எடுக்கப்பட்டிருக்கிற நிலையில எட்டு ஒன்பது பத்து பதினொன்று தேதிகளிலே வரக்கூடிய மழைக்கு மாற்றாக முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டி வரும். அதாவது சில நாட்கள், அதாவது அனலாக அனலுக்கு எடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கையை மாற்றி மழைக்கு மாற்றி அமைக்க வேண்டிய சில நிர்பந்தங்களுக்கு தள்ளப்படலாம். ஆகவே கண்டிப்பாக ஏப்ரல் எட்டிலிருந்து ரெண்டிலிருந்து தொடங்கும் இடிமழை ஏப்ரல் எட்டிலிருந்து அடைமழையாக மாறும். எட்டு ஒன்பது பத்து பதினொன்று தேதிகளில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். குறைந்த அழுத்த பகுதி தீவிரமடைந்து தாழ்வு நிலையானால் தமிழ்நாட்டின் மத்திய பகுதிக்கென்றும், தாழ்வு பகுதியானால் வட தமிழ்நாடு என்றும், நன்கமைந்த தாழ்வு பகுதி என்றால் ஆந்திர தமிழ்நாடு எல்லை என்றும், மண்டலமானால் தெற்கு ஆந்திரா என்று சொல்லியிருந்த நிலையில தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு நிலையாகவே காற்று சுழற்சிக்கு அடுத்த நிலையில் கொஞ்சம் தீவிரத்தன்மையுடன் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியை ஈர்க்க தென்னரைக்கோள வெப்ப நீராவியையும் கொண்டு வர கிழக்கு மற்றும் தெற்கு திசையிலிருந்து நீராவி சுமந்து வரும் காற்று தமிழ்நாட்டிலே தரையேற்ற கனமழை பொழிவை வரக்கூடிய எட்டு ஒன்பது பத்து பதினொன்று தேதிகளிலே கொடுக்கும்.
அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக அறிவித்திருக்கக்கூடிய நிகழ்வு பனிரெண்டாம் தேதி. நாம் ஏற்கனவே இரண்டு, பனிரெண்டு, இருபத்தி இரண்டு என்ற தேதிகளை அறிவித்திருக்கிறோம். அதற்கு அடுத்த நிகழ்வு பனிரெண்டாம் தேதி. பனிரெண்டாம் தேதி ஒரு காற்று சுழற்சி அமைந்து அதுவும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை பெற்று நீராவியை சுமந்து வரும் காற்றின் குவிதலை பெற்று நல்லதொரு மழைப்பொழிவை பங்குனி இறுதி நாள் மற்றும் சித்திரை ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளிலே, அதாவது ஏப்ரல் பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து, பதினாறு தேதிகளிலே நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆகவே ஏப்ரல் பிறந்ததும் கோடை என்பது மழைக்காலமாக மாறும். முதலிலே புழுக்க இடிமழை கொடுத்தாலும் எட்டாம் தேதிக்கு பிறகு அடைமழையாக விசித்திரமான ஒரு வேடிக்கையான ஒரு வழக்கத்திற்கு மாறான பேசுபொருளாக்கக்கூடிய வானிலையாக எட்டாம் தேதியிலிருந்து மாறும் முற்றிலும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதற்கேற்ற நீங்கள் அறுவடை மற்றும் விதைப்பு, உப்பளம் போன்ற பணிகளுக்கு திட்டமிட்டுக் கொள்வதற்காக, வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் துல்லியம் அறிவதற்காக வானிலை அறிக்கையுடன் இணைந்தே இருங்கள். அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.